ஹலோ, இன்னைக்கு ரீடிங் உங்களுக்கு என்ன மாதிரியான சைன்ஸ் மாக்காளி கொடுக்குறாங்க உங்களுடைய லைஃப் பற்றி சில சைன்ஸ். சில பேர் வந்து எப்பயாவது ஒரு சமயம் சடனாக உங்கள் மைண்டில் ஒரு தாட் வந்திருக்கலாம், உங்களுடைய லைஃப் என்ன பர்பஸ்க்காக இந்த லைஃப், உங்கள் லைஃப்பில் நடக்கிற சில சுச்சுவேஷன்ஸ் எதனால் நடக்குது, உங்களுடைய அடுத்த ஆக்ஷன் லைஃப்பில் என்னவா இருக்கும், இந்த மாதிரி பல கொஸ்டின்ஸ் உங்கள் மைண்டில் இருக்கலாம். சில பேருக்கு பார்க்குறவங்க அந்த மாதிரி சைன்ஸ் நீங்கள் கடவுள்கிட்ட எதிர்பார்க்குறீங்க, எதனால் இந்த மாதிரியான லைஃப், எதனால் நம்மளுடைய நான் இப்போ இங்கே பிறந்திருக்கேன், இந்த ஒரு லைஃப் டைமில் நான் பிறந்திருக்கேன், பர்பஸ் என்ன, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் உங்களுக்கு மனசில் வருதா? நீங்கள் மைண்டில் யோசிச்சிருக்கீங்களா? உங்களுக்கான ரீடிங். எஸ், ரொம்ப நாளாக நீங்கள் சைன் கேட்டுட்டு இருந்தீங்கல்ல, மாக்காளி இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சைன் கொடுக்க போகிறாங்க. ஓகே, எப்போ நீங்கள் இந்த மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிங்களோ உங்களுடைய லைஃப் பற்றினா எனக்கு எதுக்கு இது இவ்வளோ கடன், எனக்கு எதுக்கு எனக்கு லைஃப் பார்ட்னர் கிடைக்கல, எனக்கு ஏன் இந்த மாதிரியாக எனக்கு லவ்வர் கிடைக்கல, எல்லாருக்கும் லவ்வர் இருக்குது, இதெல்லாம் கிடையாது, இது கிடையாது. சரியா? சீரியஸ் அபவுட் லைஃப், உங்களுடைய லைஃப் பற்றி நீங்கள் யோசிக்கிறீங்கன்னா இது உங்களுக்கான சைன். ஓகே, எப்போ நீங்கள் இந்த மாதிரிலாம் யோசிக்கிறீங்களோ அப்போவே உங்கள் லைஃப்பில் ஒரு பிரேக் த்ரூ ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நீங்கள் யோசிக்காத வரைக்கும் தான் அந்த ஒரு சூழலில், அந்த ஒரு டார்க் பிளேஸில் நீங்கள் அடைஞ்சி இருந்தீங்க. ஒரு எந்த ஒரு மோட்டிவேஷனும் இல்லாமல், எந்த ஒரு வெளிச்சமும் தெரியாமல் நீங்கள் அடைஞ்சி இருந்தீங்க. எப்போ இந்த கொஸ்டின் உங்களுக்குள்ளே நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிங்களோ அதுதான் உங்களுடைய லைஃப்பில் ஒரு பெரிய மேஜர் பிரேக் த்ரூ ஸ்டார்ட் ஆகுது. இதுதான் லைஃபோட உண்மையான ஒரு விஷயம். யார் கேள்வி கேட்குறாங்களோ அவங்களுக்கு தான் பதில் கிடைக்கும். கேட்காத வரைக்கும் பதில் கிடைக்காது. அது என்ன விஷயமா இருந்தாலும் சரி. இப்போ இங்கே நம்ம லைஃப் பற்றி பேசுறதுனால இந்த லைஃப்ன்ற இந்த விஷயத்துக்காக உங்களுடைய லைஃபோட பர்பஸ், உங்களோட லைஃப், நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் லைஃப் பற்றி, உங்களுடைய வாழ்க்கை பற்றி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா கேள்வி கேட்டால் தான் ஆன்சர் கிடைக்கும். நீங்கள் கேள்வி கேட்டீங்க, மாக்காளி ஆன்சர் கொடுக்குறாங்க. மாக்காளி கிட்ட தான் கேட்டீங்க இல்லையா?
உங்களோட லைஃப்பில் வந்து நிறைய விஷயங்களை வந்து ஒரு உண்மையை அதை டிஸ்கவர் பண்ண நினைக்கிறீங்க. அந்த நிறைய விஷயங்களை அன்ஃபோல்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க நீங்கள். சில விஷயங்களை மாக்காளி உங்களுக்கு எல்லா விஷயங்களும் அன்ஃபோல்ட் பண்ண மாட்டாங்க. என்ன விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ, இப்போ இந்த சமயம் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுமோ அது மட்டும்தான் அவங்க கொடுப்பாங்க. சரியா? அந்த மனசு, ஆழ் மனசோட ஒரு உண்மையான ஒரு டிவோட்டியாக நீங்கள் கேட்டதுனால மாக்காளி உங்களுக்கு இந்த ஆன்சர் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் ஆன்சர் கிடைக்கும். சில சமயம் நமக்கு சில சைன்ஸ் கொடுப்பாங்க, எதேச்சும் ஏதாவது ஒரு சைன்ஸ் கொடுப்பாங்க. அது புரிஞ்சிக்கிறவங்க புரிஞ்சிப்பாங்க. சில பேர் வந்து நமக்கு தெரியாததுனால அது உங்களால் புரிஞ்சிக்க முடியாது சில சைன்ஸ். ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் மாக்காளி உங்களுக்கு கொடுக்குறாங்க. சரியா? ஓகே, இது எடுக்க சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் கார்டு பார்ப்போம். எப்போவுமே லைஃப்பில் வந்து பின் தள்ளி வச்சுருந்த பின் தள்ளி தள்ளி இருப்பாங்க உங்களை எல்லா விஷயத்துலையுமே. ஆனால் நீங்கள் பின் இருக்கக்கூடிய லைனில் வந்து பின்னாடி நிற்கக்கூடிய பர்சன் கிடையாது நீங்கள். நீங்களும் அதுதான் உங்களுடைய பிளேஸ், அதுதான் உங்களுக்கான ஒரு இது விதிக்கப்பட்டதுன்னு நினச்சிட்டு லைஃப்பில் ரொம்பவே பின் தங்கி இருந்தீங்க. அது உங்களுக்கான பிளேஸ் கிடையாது. நீங்கள் முன்னாடி வந்து ஃப்ரண்ட்டில் நிற்கக்கூடிய பர்சன், நீங்கள் வழி நடத்தக்கூடிய பர்சன். அந்த தகுதி உங்களுக்கு இருக்குது. ஓகே, நீங்கள் அதனாலே நீங்கள் உங்கள் மைண்டில் அதே வச்சுக்கிட்டீங்க. நீங்கள் அது மூவியில் சொல்கிற மாதிரி யாரோ ஆழ் மனசில் அந்த மாதிரி சொல்லி வச்சுட்டாங்கன்ற மாதிரி உங்கள் ஆழ் மனசில் நீங்கள் அதை பதிச்சிட்டீங்க. சில பேர் நமக்கான பிளேஸ் இதுதான், நம்மளுடைய ஒர்த் இவ்வளோ தான், நம்மளால் இவ்வளோ தான் பண்ண முடியும், நம்மளுடைய லைஃப் பர்பஸ் இதுதான், நம்ம வாழ்க்கையில் இதுதான் நமக்காக விதிக்கப்பட்டது அப்படின்ட்டு உங்கள் ஆழ் மனசில் நீங்களே எடுத்துக்கிட்டு நீங்கள் லைஃப்பில் அந்த இடத்துல செட்டில் ஆகிட்டீங்க. இல்லை, நீங்கள் இதை விட முன்னேறி இன்னும் மேன்மேலும் முன்னேறி போக வேண்டிய பர்சன். லைஃப்பில் நிறைய விஷயங்கள் உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு அச்சீவ் பண்ணுறதுக்கு. புரியுதா? இதிலே செட்டில் ஆகாதீங்க. நீங்கள் லைனில் லாஸ்ட் க்யூவில் நிற்கக்கூடிய பர்சன் கிடையாது. உங்களுடைய தகுதி அது கிடையாது. சொல்கிறவங்க சொல்லுவாங்க, நீ இங்கே தான் நிற்கணும், உன்னோட பிளேஸ் இதுதான், நீ இதுதான் உன்னோட ஒர்த் அப்படின்னு. கிடையாது. அது சொல்கிறவங்க அவங்களோட பிளேஸ் தான் அது.
17 யாரோடையாவது பர்த்டே நம்பர் 17, டோர் நம்பர் ஏதோ ஒரு சிக்னிஃபிகண்ட் நம்பராக இருக்கலாம். 17 17 17 பார்க்குறவங்களா இருக்கலாம். 1 டேட் ஆஃப் பர்த்தாக இருக்கலாம், 7 டேட் ஆஃப் பர்த்தாக இருக்கலாம், 7 டேட் ஆஃப் பர்த்தாக இருக்கலாம் சொன்னேன். 7 தெரியுதா? Card number 7, card number 7. இந்த மாதிரி லைஃப்பில் பறந்து எந்த வித ஒரு தடையும் இல்லாமல் ஃப்ரீயாக ஒரு ஃப்ரீடமாக இருக்கக்கூடிய பர்சன் நீங்கள். லைஃப்பில் இருக்க வேண்டிய பர்சன் நீங்கள். இந்த மாதிரி ஃப்ரீ பேர்டாக இருக்கக்கூடிய பர்சன். உங்களுடைய ஆசை, உங்களுடைய அந்த பேஷன் எல்லாத்தையுமே அடக்கி வச்சுருக்கீங்க. யாரோ மற்றவங்கள உங்களை வந்து ஜட்ஜ் பண்ணி அவங்க சொன்னதால் எல்லாத்தையுமே நீங்கள் கண்ட்ரோல் பண்ணியிருக்கீங்க. கிடையாது. நீங்கள் இதுதான், நீங்கள் இதுதான். Two of Cups. இவ்வளோ நாளாக நீங்கள் வந்துட்டு யோசிச்சுட்டே இருந்துட்டு இருக்கிறீங்க. நீங்கள் எந்த விதமான ஒரு லைஃப்பில் வந்துட்டு எப்போவுமே ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரும்போதெல்லாம் நீங்கள் இந்த யோசனையில் தான் இருந்திருக்கீங்களே தவிர உங்களுக்காக நிறைய விஷயங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கு. உங்களுடைய அந்த லைஃப் தராசு உங்கள் கையில் இல்லாமல் நீங்கள் அடுத்தவங்க கையில் கொடுத்துட்டீங்க ஜட்ஜ் பண்ணுறதுக்கு. என்றைக்கு நீங்கள் அந்த தராசு உங்கள் கையில் எடுத்துகிட்டு ஒரு ஸ்ட்ராங் will பவரோட மைண்டோட, ஸ்ட்ராங் மைண்டோட நீங்கள் வந்துட்டு உங்களால் உங்களே பார்த்துக்க முடியும். உங்களுடைய ஒர்த் என்னன்னு உங்களுக்கு தெரியும். உங்களுடைய லைஃப் பர்பஸ் என்னன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் கேட்டீங்க சைன், உங்களுடைய சைன் இதுதான். நீங்கள் எப்போவுமே வந்துட்டு ஒரு லைஃப்பில் வந்து எல்லா விஷயத்துலையும் ஃப்ரீயாக ஒரு விஷயத்தை வந்து டிஸ்கஸ் பண்ணுறதுக்கும் ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கும் லைஃப்பில் வந்து நிறைய விஷயங்கள் சாதிக்கிறதுக்கும் பிறந்தவங்க நீங்கள். ஒரு இடத்துல அடப்பட்டு கிடைக்கக்கூடிய பர்சன் கிடையாது. மற்றவங்களோட சொல்ல கேட்டுட்டு நீங்கள் அப்படியே ஒரு இடத்துல இருக்கக்கூடிய பர்சன் கிடையாது. வெளியில் வரணும். யூனிவர்ஸ் உங்களுக்கு நிறைய சைன்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் நிறைய சைன்ஸ் நீங்கள் பார்த்தும் நீங்கள் அதை இக்னோர் பண்ணியிருக்கீங்க.
டெய்லி இந்த விஷயங்களை நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க, உங்கள் மைண்டில் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க. உங்களுக்கே சில டைமில் ஏதோ நீங்கள் ஒர்க்கில் இருக்கும்போது, ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு வந்து சடனாக யூனிவர்ஸ் சில மெசேஜஸ் உங்கள் மைண்டில் உங்களுக்கே சில தாட்ஸ் வரும். நம்ம இதுதானா, இதுதான் நம்மளுடைய பர்சனாலிட்டி, இதுதானா நம்ம, இதுதானா நம்ம லைஃப்பில், நம்ம இவ்வளோ தானா, இப்படி இருந்துட்டு நம்ம செத்துருவோமா, வேறு என்ன ஒரு ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ், வேறு எந்த ஒரு ஒரு அழகான லைஃப் நமக்கு கிடையாதா யோசிச்சிருக்கீங்க. யோசிக்கிறதோடு சரி, இப்போ அதை கையிலையும் எடுக்கணும். அந்த விஷயங்களை நீங்கள் கையில் எடுக்கணும். நிறைய பேர் கண்ட்ரோல் உங்கள் கையில் எடுத்துட்டீங்க. சில பேர் இன்னும் கண்ட்ரோல் எடுக்க வேண்டியிருக்கு. லைஃப் கண்ட்ரோல், உங்களுடைய லைஃப் உங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்கணும், யாருடைய கண்ட்ரோல்லையும் இருக்கக்கூடாது. சரியா? சில ஒர்க் வந்து நீங்கள் வந்துட்டு இந்த ஒர்க் மட்டும் தான் பண்ண முடியும், இந்த உங்களுடைய லைஃப்பில் இந்த சில ஒரு குறிப்பிட்ட ஒரு லிமிட் வரைக்கும் தான் உங்களால் பண்ண முடியுன்றதில்ல. எந்த ஒர்க்காக இருந்தாலும் சரி, எந்த விதமான ஒரு லிமிட் தாண்டி நீங்கள் வெளியில், உங்கள் பவுண்ட்ரிஸ் தாண்டி வெளியில் வந்தாலும் சரி, உங்களால் எல்லா விஷயத்தையும் உங்களால் அழகாக ஹேண்டில் பண்ண முடியும். Four of Wands, the last judgment. Yes, இதுதான் உங்களுடைய லாஸ்ட் ஜட்ஜ்மெண்ட். நீங்கள் இவ்வளோ நாளாக மனசில் நினச்சிட்டு இருந்த விஷயங்கள், உங்களுக்கு லைஃப்பில் இப்போ 5Dலேருந்து 3D world ரியாலிட்டிக்கு வருது. சில பேரோட நேம் எம்ல ஸ்டார்ட் ஆகுறவங்களா இருக்கலாம், என்ல ஸ்டார்ட் ஆகுறவங்களா இருக்கலாம், ஏர் சைனாக இருக்கலாம், மேஸ்குலன் எனர்ஜி, நெப்டியூன் சார்ட்டில் இருக்கலாம். ப்ளூட்டோ உங்கள் சார்ட்டில் இருக்கலாம், ப்ளூட்டோ சைன். உங்களுடைய அதிகமான ஹார்ட் ஒர்க், உங்களுடைய மனசு, என்ன சொல்கிறது, மனசால் நிறைய விஷயங்கள் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. அது ஒர்க்காக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுடைய லைஃப்பில் சில விஷயங்களாக இருந்தாலும் சரி, உங்கள் மனசால் அந்த விஷயங்களை நல்ல விதத்தில் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. உங்களுடைய ஃபுல் ஹார்ட் ஒர்க்கை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. ஆனால் உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கை மற்றவங்க தான் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்களே தவிர உங்களுடைய கிடைக்கக்கூடிய அந்த ஒரு நல்ல விஷயங்களும் கிடைக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு பாராட்டு இருக்கட்டும், ஒரு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஃபினான்ஸாக இருக்கட்டும், சில விஷயங்கள் இருக்கட்டும், எல்லாமே வந்து மற்றவங்க குளிர் காஞ்சாங்க தவிர உங்களுக்கு அது வந்து சேரவே இல்லை. ஏன்னா பண்ணுற ஃபுல் ஒர்க் அந்த எல்லாமே ஃபுல் நல்ல மனசோட உங்கள் மனசையே அங்கே வச்சுருவீங்க ஒரு இடத்துல. அந்த மனசையே வச்சுட்டு ஒரு ஃபுல் உங்களுடைய அந்த எனர்ஜி, அந்த பவர், அந்த ஒரு ஹார்ட் ஒர்க், அது எல்லாமே நீங்கள் மற்றவங்களுக்காக கொடுத்துருக்கீங்களே தவிர உங்களுக்கு அதில் எந்த பயனும் கிடையாது. இப்போ உங்களுக்கான அந்த பயன் கிடைக்கக்கூடிய நேரம். யாரெல்லாம் உங்களை வந்துட்டு அதிகமாக இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணி ஏமாற்றி அவங்க அவங்க லைஃப் அவங்க முன்னேறினாங்களோ அவங்களுக்கான ஜட்ஜ்மெண்ட். ப்ளூட்டோ Sign கண்டிப்பாக இருக்குது, வீனஸ் Sign இருக்குது, ஸ்கார்பியோ இருக்குது. ஓகே, யோசிக்கிறத நிறுத்துங்க. யூனிவர்ஸ் கொடுக்குற சைன்ஸ் பாருங்கள். நீங்கள் அந்த யூனிவர்ஸ் கொடுக்குற அந்த சைன்ஸ், அந்த நம்பர்ஸ் பார்க்கும்போது அந்த டைமில் நீங்கள் மைண்டில் என்ன யோசிச்சுட்டு இருந்தீங்க, அதுக்கான ஆன்சர் தான் Sign உங்களுக்கு அந்த Sign கொடுக்குறாங்க. உடனே போயிட்டு நீங்கள் கூகுள் அந்த நம்பர் போட்டு இல்லை அந்த சைன்ஸ் நீங்கள் தேடினீங்கன்னா கண்டிப்பாக அதில் ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும், மெசேஜ். சரியா? சாரி, ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ். எனக்கு சடனாக ஒரு சாங் மைண்டில் விஷுவலைஸ் ஆச்சு. அந்த காஞ்சனா மூவி நினைக்கிறேன். அந்த மூவியில் ஒரு சாங் ஒன்று, கொடியவனின் கதையை முடிக்க, கோர வலையா தேடி கடிக்க, நாறு நாரா உடம்ப கிழிக்க, நடுத்தெருவில் சிதற அடிக்க, பழுவ போல நசுக்கி எரிக்க, இந்த மாதிரியான சில விஷயங்கள். சில வஞ்சனம் வஞ்சினம் பொங்க விளையாட வரா மாக்காளி. ஓகே, நம்ம மாக்காளி யூஸ் பண்ணுறோம். இந்த சாங் எனக்கு மைண்டில் வந்தது, அதனால தான் அந்த சாங் நான் தேடினேன். ஏதோ சில விஷயங்கள் அதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுடைய எனிமீஸ் நேற்றுலேருந்து எனக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட் இது எனக்கு வந்துனே தான் இருக்குது மைண்டில். மேபி இப்போ கூட நான் வந்துட்டு இந்த ரீடிங்க்கு முன்னே அந்த அந்த ஒரு மைண்ட் தாட்டில் இல்லை எனக்கு. சடனாக நான் ரீடிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு இந்த மாதிரியான ஒரு எனர்ஜி எனக்கு வந்தது. ஸோ அதனால தான் அந்த சாங் உடனே எடுத்தேன் நான். வெட்டிய மரம் போல் ஒன்றை சரிக்க வர.
உதடு துடிக்கணும், உடம்பு துடிக்கணும். கிடைச்ச நொடியில் சம்பவம் நடக்கும். கிடைச்சையா கொடைச்ச என்னோட தமிழ் சாரி. உங்களுக்கான ஜட்ஜ்மெண்ட், உங்களுக்கான ஜட்ஜ்மெண்ட். ரொம்பவே நீங்கள் மனசு உருகி மாக்காளி கிட்ட ப்ரே பண்ணியிருக்கீங்க. உங்களோட லைஃப் பற்றி நிறைய விஷயங்களை வந்துட்டு நீங்கள் மாக்காளி கிட்ட வந்துட்டு நீங்கள் சொல்லி நீங்கள் அழுதுருக்கீங்க. உங்களுக்கான ஏதோ ஒரு சைன் எனக்கு கொடு கொடு நீங்கள் கேட்டிருக்கிறீங்க. டெய்லி டெய்லி உங்கள் மைண்டில் சில விஷயங்கள் வந்துகிட்டே இருக்குது. உங்களால் அதை வந்துட்டு சில பேர் வந்து உங்களுக்கான ஒரு லைஃப்பில் என்ன மாதிரியான ஆக்ஷன்ஸ் நீங்கள் எடுக்கணுன்றது உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஸ்டாக இருந்தீங்க. இப்போது உங்களுக்கு அந்த சைன்ஸ் மாக்காளி கொடுக்குறாங்க. நீங்கள் போகிற பாதை, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து கண்டினியூ பண்ணுங்கள். வெளியில் வாங்க, ஒரு ஃப்ரீ பேர்டாக வெளியில் வாங்க. மற்றவங்களுக்கு அடிமையாக இருந்தது போதும், அவங்க சொல்படி நீங்கள் நடந்தது போதும். அவங்க உங்களுக்கு ஜட்ஜ் பண்ண வேண்டிய இது கிடையாது. இவ்வளோ வருஷமாக உங்களுக்கு நீங்கள் ஏதோ ஒரு அடிமைத்தனமாக ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் அடங்கி இருக்கீங்க, ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா மாக்காளி உங்களால் வர முடியாத அந்த சூழ்நிலை நீங்கள் இருந்தீங்கன்னா மாக்காளியே வராங்க. உங்களை அந்த சுச்சுவேஷன்லேருந்து வெளியில் எடுத்துகிட்டு வராங்க. போதும் நீங்கள் பொறுத்ததுன்னு. நீங்கள் எடுக்க முடியாத ஆக்ஷனை மாக்காளி எடுக்கிறாங்க. எனக்கு உடம்புல ஒரு மாதிரி எனர்ஜி ரொம்ப அதிகமான ஒரு இருக்குது, எனக்கு ஃபீல் பண்ண முடியுது என்னால். ஒரு ஜட்ஜ்மெண்ட், உங்களுக்கான நியாயம் உங்களுக்கு கிடைக்கிது. உங்களுக்கான செலிப்ரேஷன்ஸ் மற்றவங்க எடுத்துகிட்டு இருந்தாங்க, அது உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி உங்களை பின்னாடி தள்ளி வச்சு அவங்க முன்னாடி நின்று உங்களுக்கான அந்த நல்ல விஷயங்களும் பாராட்டுக்களும் நிறைய விஷயங்கள் லைஃப்பில் சில விஷயங்களும் அவங்க தான் இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. நீங்கள் எதுவுமே இல்லை, ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் உங்களை மறைச்சி வச்சுருந்தாங்க. ஒரு ஸ்க்ரீனுக்குள்ளே உங்களை மறைச்சி வச்சு அவங்க தான் முன்னாடி இருந்து எல்லாத்தையுமே நடத்திட்டு இருந்தாங்க. அந்த திரையை கிழிக்க வராங்க, மாக்காளியே வராங்க. 1717 சொல்லும்போது உங்களுக்கான நம்பிக்கை Maa Kali. Take care. God bless.